வணக்கம் நண்பர்களே. என்னுடைய நண்பர்கள் என்னுடைய யூடியூப்பை பார்க்குறவங்க பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் திமுகவையும் தவெகவையும் நடிகர் விஜய்யும் அடிக்கடி விமர்சனம், அது மட்டுமே விமர்சனம் செய்து நீங்கள் பதிவு வெளியிடுறீங்க அப்படின்னு. இவர்கள் மட்டுமே விமர்சனத்துக்குரிய கருத்துக்களையும் செயல்களையும் செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய பதிலாக இருக்கும். சரி, இப்போ இந்துக்களுடைய பெரும்பான்மையாக பெரும்பான்மையான இந்துக்கள் கொண்டாடக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இருக்கு. இது ஒரு கட்சி நடத்துகிறவருக்கு தெரியணும், தெரிஞ்சிருக்கணும். சரி, அவருக்கு தெரியல, அவருக்கு பல பணிகள் இருக்கு அந்த தலைவருக்கு. யாருக்கு? தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய்க்கு நிறைய பணிகள் இருக்கலாம், அவருக்கு இது ஞாபகம் இல்லை. ஆனால் அவருக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களாக அறியப்படுகிற ஊ இணையவழி அல்லது ஊடக பிரிவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் இவர்கள் இது மாதிரி ஒரு ஒரு மாநாடு நடத்தணும்னு பண்ணுறப்போ அது என்ன மாதிரி சமயமாக இருக்குது, அந்த சமயத்தில் நம்ம எங்கே நடத்துகிறோம், அந்த அந்த தேதியில் வேறு ஏதேனும் நிகழ்வுகள் இருக்கிறதா, பெருமா ஏன்னா நம்மளுடைய மாநாடை பாதிக்கக்கூடிய அல்லது மாநாட்டுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அல்லது நம்ம மாநாடு அவங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஏதேனும் நிகழ்வுகள் இருக்கிறதாங்கிறத பார்த்து தான் ஒரு மாநாடு தேதியை குறிச்சிருக்கணும். அதுவும் பெரும்பான்மையான இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையை கவனத்திலே எடுக்காம ஒரு மாநாடு திட்டமிடுறாங்க அப்படின்னா இவங்களுடைய திட்டமிடல் என்பதிலேயே மாபெரும் பலவீனம் இருக்கிறது. இவர்களை நம்பி இவர் வந்து தேர்தல் திட்ட வகுப்பு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அடிக்கடி நான் சொல்றது அதுதான், நடிகர் விஜய் வந்து ஒரு உருப்படியான வளையத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியல, ஒரு முன்னேற்றமான கட்சியை எடுத்துகிட்டு போகிற ஒரு சர்க்கிளில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்களாகவும் இவருடைய ஊடக பிரிவை பார்க்குறவங்க இருக்கிறவங்க எல்லாருமே எந்த கவனமும் இல்லாமல் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நடைமுறை நடைமுறையில் இருக்கிற சாத்தியங்களோ அறிவோ இருக்கான்னே எனக்கு தெரியல. அதுக்கு மேலே இருக்கார் தலைவர் நடிகர் விஜய். அவர் எல்லாத்தையுமே இவங்க பொறுப்பில் விட்டுறாரு. நிறைய தவறுகள், கட்சியினுடைய பேரை எழுதும் போதே தவறு, ஒற்றுப்பிழை, அதுக்கப்புறம் அதை திருத்தினாங்க. அப்புறம் அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்ததில் அது அந்த வழக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, அது கேரள போக்குவரத்து கழகத்தினுடைய சின்னம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சர்ச்சை எழுந்தது. அது நீதிமன்ற வழக்கில் நீதிமன்ற விசாரணைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி எதிலையுமே கவனம் இல்லாதவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக அல்லது ஆலோசகர்களாக வழிகாட்டிகளாக விஜய் வைத்திருந்தால் இவர் க இவர் வந்து ஷூட்டிங், இது ஒன்றும் சினிமா ஷூட்டிங் இல்லை, பரவாயில்ல, ஒரு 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 காட்சியில் இவர் சரியாக நடிக்கலைன்னா திரும்ப அந்த காட்சியை ரீஷூட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு.
எல்லாம் ரீஷூட்டிங் எடுக்க முடியாது. ஒன்ஸ் போயிடுச்சுன்னா அடுத்த வருஷத்துல நடிக்க சினிமாவுக்கு நடிக்க தான் போகணும். மிக மிக பலவீனமான வழிகாட்டிகளையும் திட்டமிடுபவர்களையும் தன் அருகில் வைத்துக்கொண்டு நடிகர் விஜய் தப்பு தப்பாக கணக்கு போடுகிறார். அதை கடந்து ஒரு இந்துக்கள் பண்டிகை பண்டிகை ரெண்டு நாளில் ஒரு பண்டிகை இருக்குது, ரெண்டு நாள் கூட இல்லை, இடையில ஒரு நாள் தான் இருக்குது. அப்போ போய் நீங்கள் மாநாடு நடத்துறீங்களே, விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு அவ்வளோ பெரிய பண்டிகையாக தெரியலையா? அல்லது உங்களுக்கு அருகாமையில் இருக்கவங்க அதனுடைய அருமை பெருமைகளை எடுத்து சொல்லலையா? இல்லை அந்த பண்டிகையுடைய முக்கியத்துவத்தை சொல்லலையா? எதுன்னு எனக்கு தெரியலை. மிகுந்த கவனம் தேவை. நடிகர் விஜய் திட்டமிடலில் தேர்தல் திட்டமிடல், வாக்கு சேகரிப்பு, பிரச்சாரம் என்ற எல்லாவற்றிலும் நூறு சதவீதம் அவர் அவர் திரும்ப மறுபரிசீலனை செய்ய வேண்டிய சூழலில் இருக்கிறார். நல்ல அறிவுரையாக எடுத்துக்கொண்டால் அவருக்கு நல்லது. இதுவும் ஏதோ அவங்க கட்சி சேர்ந்தவங்கெல்லாம் கண்ணா பின்னான்னு ஏதாவது கமெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் தடுத்து நல்ல ஆலோசனை எடுத்துக்கிட்டால் அவருக்கு நல்லது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.